Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதை அப்படின்னு ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பழமொழி தான் இப்போ வந்து திமுக பிரச்சார பிரிவுக்கு ஏற்பட்டிருக்கிறது அப்படின்றத நம்ம சொல்கிறோம். ஏன்னா திமுக வந்து பாரம்பரியமாக உங்களுக்கே தெரியும், பெரிய பெரிய அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் திமுக மட்டும் வந்து நிறைய நடிகர்களை கொண்ட ஒரு கட்சியாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு வந்து பிரச்சாரத்துக்கு ஆள் இல்லாமல் தவிக்கிறது. அதற்கு காரணம் யாருன்னா, அவங்க வந்து முழுமையான ஒரு பிரச்சாரத்துக்கு ஒருத்தரை நம்பி கடைசியில் வந்து அவர் ஏமாற்றப்பட்டு விட்டார் அப்படின்றது தான் சொல்லணும். யாரை முழுமையாக அவங்க நம்பினாங்கன்னா திரு வடிவேலு அவர்களை வந்து பிரச்சாரத்துக்கு முழுமையாக திமுக நம்புச்சு. ரெண்டாயிரத்தி பத்தாம் பத்தாம் ஆண்டு கிட்டத்தட்ட வந்து பெரிய பிரச்சார பீரங்கியா வடிவேல் வந்து திமுக செயல்பட்டார். பட் அன்பார்ச்சுனேட்டாக அவர் கால் வச்ச இடம் எதுவுமே விளங்கலை அப்படின்ற மாதிரி அவர் பிரச்சாரம் பண்ணனால திமுக மிகப்பெரிய லெவலில் தோத்தது. யாரை எதிர்த்து அவர் பிரச்சாரம் பண்ணார்னா தி தேமுதிமுகவுடைய விஜயகாந்தை வைத்து தான் எதிர்த்து தான் பிரச்சாரம் பண்ணார். அவர் அன்றைக்கு வந்து வென்றெடுத்து கிட்டத்தட்ட இருபத்தொம்போது சட்டமன்ற உறுப்பினர்கள் போனாங்க. அவர் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சட்டமன்றத்துக்கு எதிர்க்கட்சி தலைவராக கூட ஆனார். கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடங்கள் கழித்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் வடிவேலுன்னு ஒருத்தர் இருக்காரு, அவரை வச்சு நம்ம பிரச்சார பிரிவை டெவலப் பண்ணிக்கலாம் திமுக நினைச்சது. வடிவேலும் பிரச்சாரம் பண்ண போறாருன்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தாங்க. அதற்கு முத்தாய்ப்பா என்னன்னா, திமுகவுக்கு ஆதரவான பல இதில் வந்து அவர் கலந்துக்கிட்டாரு. மாமன் படத்தில் உதயநிதியோட சேர்ந்து நடித்தார். இப்போ லேட்டஸ்ட்டாக திரு கலைஞருடைய நினைவு மன்றம் திறந்தோன்னா முதல் ஆளாக போய் பேட்டரி காரில் போய் சுற்றி பா சுற்றி பார்த்துட்டு கனை கலைஞரோடு தான் இருந்த நினைவுகளெல்லாம் அவர் பகிர்ந்துக்கிட்டார். இப்போ திமுகவுடைய நட்சத்திர பேச்சாளருக்கு அப்படியே ஆப்போசிட்டாக போனீங்கன்னா அதிமுக நட்சத்திர பேச்சாளர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். யார் இருக்கிறாங்கன்னா கௌதமி இருக்காங்க, காயத்ரி ரகுராம் இருக்காங்க, பசி சத்யா இருக்காங்க, விந்தியா இருக்கிறாங்க, அனுமோகன் இருக்கிறாரு, ரவிமரியா இருக்காரு, காதல் சுகுமார், லியாகத் அலிகான், ஜெயபிரகாஷ், குண்டு கல்யாணம், கிங்காங்கு, இப்படி நம்ம வந்து பட்டியலிட்டு போனால் பெரிய பட்டியலே இருக்குது. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு நட்சத்திர பட்டாளர் இருக்கிறாங்க. ரங்கநாதன் இருக்கிறார். இப்படி பெரிய நட்சத்திர பட்டாளம் அங்கே போய் கொண்டு உதயகுமார், மனோஜ் மனோஜ்குமார் மனோஜ்குமார் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பட்டியல் இருக்கு. ஏன்னா இவ்வளோ பெரிய பட்டியல் வந்து இருக்கே, பாத்திமா பாபுலேருந்து ப பசி சத்யாலேருந்து பபிதாலேருந்து ஃபீமேல்லையும் இருக்கிறாங்க, மேல்லையும் இருக்காங்க. ஆண்களுடைய ஆண் நடிகர்களும் அதிகமாக இருக்கிறார்கள், நடிகைகளும் அதிகமாக இருக்கிறார்கள். அப்போ முப்பத்தெட்டு மாவட்டங்களையும் பிரித்து அவங்க வந்து அட்டவணை கொடுத்து அவங்கெல்லாம் பேச்சாளர் லிஸ்ட்டு போட்டு அவங்கெல்லாம் வந்து இன்றைக்கு பேசுவதற்கு மேடையில் திமுகவை தாக்கி பேசுவதற்காக அதிமுக தயார் பண்ணி இன்னைக்கு எல்லாருமே அனுப்பிச்சிட்டாங்க சுற்றுப்பயணத்தை கொடுத்துட்டு. குறிப்பாக சொல்லப்போனால் திரு கமல் அவர்கள் திமுக சப்போர்ட்டாக பேசினா அப்படியே கமலுடன் பயணித்த திரு கௌதமி அவர்களே திமுக திமுக எதிராக பேச வைக்கிறதுக்கான வேலைகளை பண்ணுறாங்க. பாஜகலேருந்து விலகி போன காயத்ரி ரகுராம் ஏடிஎம்கே சப்போர்ட்டாக இன்றைக்கு பல மேடையில் பேசிகிட்டு இருக்காங்க. இப்படி மிகப்பெரிய ஒரு லிஸ்ட் ஏடிஎம்கேல இருக்கிறப்ப அப்போ திமுக வந்து இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கிறப்ப நிறைய நடிகர்கள் இதை விட அதிகமாக இருப்பாங்கன்னு தான் எல்லாம் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அன்பார்ச்சுனேட்டாக அங்கே வந்து நடிகர்களே இல்லை. குறிப்பிட்டு சொல்லணும்னா ரெண்டு மூணு பேர் தான் இருக்கிறாங்க. அதில் வந்து குறிப்பிட்டு சொல்லணும்னா போஸ் வெங்கட் வந்து திமுக பிரச்சாரத்துக்காக போகிறாரு.
திரு கருணாஸ் போறாரு, திரு வாசு விக்ரம் போறாரு, இதை விட்டுட்டா கமல் போறாரு. ஏற்கனவே அந்த அந்த கட்சியில வாகை சந்திரசேகர் இருக்காரு, அவரும் பிரச்சாரம் பண்ணுகிறார். அப்ப இப்ப அதிமுக லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா பெரிய லிஸ்ட் இருந்தாலும் திமுக லிஸ்ட் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. கம்மியானா இருக்குன்னா அவங்க ஒரு இருபத்தஞ்சு பேர் இருக்கிறாங்கன்னா நீங்க அஞ்சு பேர் தான் இருக்கிறீங்க. அதுலயும் இரண்டு பேர் மாற்று கட்சியை சேர்ந்தவர். ஒன்று மக்கள் நீதி மையத்தினுடைய கட்சியில் இருக்கக்கூடிய கமல் வந்து எல்லா கட்சிகளுக்கும் பிரச்சாரம் பண்றாரு, அவர் திமுக அதோட கூட்டணி கட்சி. அதே மாதிரி புலிப்படை புலிப்படையுடைய கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு கருணாஸ் அவர்கள் திமுகவுடைய கூட்டணி எல்லாத்துக்கும் பிரச்சாரம் பண்றார். திமுகவுடைய அதிகாரப்பட்ட பேச்சாளர்கள் இதுல பாத்தீங்கன்னா வாசு விக்ரமும் திரு போஸ் வெங்கட்டும் மட்டும்தான். ஆனா அதே அதிமுக எடுத்தீங்கன்னா இருபத்தஞ்சு நடிகர்கள்லாம் பட்டியலிட நடிகர்லாம் இருக்கிறாங்க. ஏன் இந்த நிலைமை வந்து திமுகவுக்கு வந்துச்சு, ஏன் திமுக வந்து சுதாரித்துக் கொள்ளலை அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா திமுக முழுக்க முழுக்க வடிவேலை நம்பியது. இத்தனை நடிகர் இருந்தாலும் வடிவேல் போனார்னா கூட்டத்தை கூட்டுவார், ரெண்டாயிரத்தி பத்தாயிரம் கூட்டம் கூட்ட மாதிரி கூட்டுவார். நம்மளும் மாமன்னன் படத்தில் நடிச்சிட்டோம், அவரும் வடிவேல் வந்து இன்னைக்கு திமுக சார்பு நிலையா எல்லா இடத்துலையும் போறாரு. குறிப்பாக சொல்ல போனால் தேமுதிமுக நம்ம கூட்டணியில் ஏடிஎம்கே கூட்டணி போயிட்டாங்க. அப்போ தேமுதிமுகவை தாக்குறதுக்கு கரெக்டான ஒரு ஆள் வடிவேல் தான். ஏற்கனவே கேப்டனை வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து தாக்கிலாம் அவர் பேசியிருக்காரு. ஸோ வடிவேல் வைத்து ஒட்டுமொத்த கட்டமைப்பை நம்ம உடைக்கலாம்னு சொல்லி நம்பியிருந்தப்ப வடிவேல் பின்வாங்கி விட்டார் அப்படின்னு சொல்றதை விட வடிவேல் பயந்து விட்டார். இன்றைக்கு வந்து நம்ம விஜயகாந்தனுடைய கேப்டனுடைய ரசிகர்கள் வடிவேல் மேல் கொலவெறியில் இருக்கிறாங்க. தேமுதிமுக தொண்டர்கள் வந்து எங்க போனாலும் வடிவேலை வந்து அடிச்சு துவைக்கிறவன மரண மென்டாலிட்டியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறாங்க. வடிவேல் எங்கேயாவது கேப்டனை பற்றி தொட்டாலே மிகப்பெரிய ஒரு கலவரம் ஏற்படுற அளவுக்கு கோபத்தா இருக்காங்க. ஏன்னா அந்த காலத்துல கேப்டன் வந்து வடிவேலுக்கும் கேப்டன் அவர்களும் சண்டை வரப்போ கேப்டன் அது மன்னிச்சு விட்டார். அவர் நல்ல காமெடியை நடிச்சுட்டு போட்டு நம்ம எதுக்கு நம்ம நம்மளோட நிகரான எதிரியா அவன் ஒரு சின்ன பையன் சொல்லிட்டு வடி வடிவேலை வந்து பெருசா கண்டுக்கல கேப்டன் அவர்கள். ஆனால் ஒரு பெருந்தன்மையாக கேப்டன் அவர் இறந்ததுக்கு அவர் வரவும் இல்லை, அவர் நினைவேந்தலுக்கு வரல, அவர் சமாதிக்கும் போல அவருடைய மகன்கள் மகன்களையோ அவருடைய அவங்க த மனைவி கிட்ட போய் விஜயகாந்தனுடைய இரங்கலுக்கு ஒரு கவலையை தெரிவிக்கிற மாதிரி இரங்கலும் அவர் தெரிவிக்கல. ஒரு அட்லீஸ்ட் ஒரு வீடியோ போடல, ஒரு பேப்பர்ல இரங்கல் தெரிவிக்கிறேன்னு எதுவுமே சொல்லலை. ஸோ இன்றைக்கு ஒட்டுமொத்த தேமுதிமுகவும் விஜயகாந்த் ரசிகர்களும் வடிவேல் மேல் மிகப்பெரிய ஒரு ஒரு காட்டமா இருக்கிற நேரத்துல இந்த நேரத்தில் நம்ம திமுக சார்பு நிலையை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு மாவட்டமாக போனால் நம்மளை சும்மாவே விட மாட்டாங்க, நம்மளை துரத்தி துரத்தி அடிப்பாங்கன்ற பயத்தில் வடிவேல் எஸ்கேப் ஆகி நான் உங்களுக்கு பிரச்சாரத்துக்கே வரல அப்படின்னு சொல்லி போயிட்டார். இதை திமுக முற்றிலுமா எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்துல ஒட்டுமொத்தமாக நம்மளுடைய வடிவேலுடைய கட்டமைப்பை வைத்தான் கூட்டத்தங்கள் கூட்டணும், நம்ம வந்து மிகப்பெரிய லெவலில் கட்சி மாதிரி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தணும், அதே மாதிரி இப்போ பண்ணலாம்னு அவங்க நினைக்கிற நேரத்தில் கிரேட் எஸ்கேப் சொல்லி வடிவேல் ஆயிட்டார். அந்த கிரேட் எஸ்கேப் வடிவேல் ஆனதுக்கு மூல காரணம் விஜயகாந்த் மேல் உள்ள பயம், விஜயகாந்த் ரசிகர் மேல் உள்ள பயம், கேப்டனுடைய தொண்டர்களாக இருக்கக்கூடிய தேமுதிமுக தொண்டர்கள் மேல் உள்ள பயம். தேவையில்லாமல் நம்ம வந்து இப்போ நம்ம வந்து பிரச்சாரத்துக்கு போனால் இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு மாவட்டங்களில் எந்த மாவட்டத்தில் போய் வடிவேல் திமுகவுக்கு வந்து ஆதரவாக பிரச்சாரம் பண்ணால் அங்கே தேமுதிமுகவுடைய தொண்டர் ஒருத்தர் வந்து கண்டிப்பாக எதிர்ப்பு எதிர்ப்பு பதிவு செய்வான். அங்கே கேப்டனுடைய தொண்டர்கள் ஒருத்தர் வந்து கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு சண்டையை ஏற்படுத்துவாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு தேமுதிமுக வந்து ஏடிஎம்கே டிஎம்கே கூட்டணியிலிருந்து இல்லாமல் ஏடிஎம்கே கூட்டணியில் இருக்கிறது. அப்போ பிரதான எதிரியாக திமுக நோக்கி ஏடிஎம்கே நோக்கி திமுக நோக்கி தேமுதிமுக நகர்ந்திருக்கிற வேலையில இந்த டைம்ல நமக்கு திமுக சார்பாக நம்ம போய் பிரச்சாரம் பண்ணா கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு கலவரத்தை தேமுதிமுக தொண்டர்களோ விஜயகாந்த் ரசிகர்களோ ஒரு ஏற்படுத்துவாங்கன்ற பயம், ஓட ஓட விடுவாங்கன்ற ஒரே பயத்துக்காக தான் வடிவேல் வந்து இன்றைக்கு விஜயகாந்துக்கு பயந்து பிரச்சாரத்துக்கு போக மாட்டேன் என்று பின்வாங்கி விட்டார். அப்ப விஜயகாந்த் இருக்கிறப்பையும் இருக்கிறப்பையும் வடிவேல் விஜயகாந்த் மேல பயந்தாரு. விஜயகாந்த் இறந்த பிறகும் வடிவேல் இன்னும் பயந்திருக்கிறார். அதுதான் நிதர்சனமான உண்மை. அதுதான் நான் முன்னாடி சொன்ன அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையா. இன்னைக்கு ஏடிஎம்கேல இவ்வளோ பேச்சாளர் நான் லிஸ்ட் சொன்னேன். ஆனா டிஎம்கேல எண்ணிக்கொள்கிற மாதிரி ரெண்டு மூணு பேர் தான், போஸ் வெங்கட், வாசு விக்ரம், கருணாசு, திரு கமல் அவர்கள். அது தவிர வேற யாருமே அங்க பேச்சாளர் இல்லை. ஒட்டுமொத்தமாக வடிவேலை நம்பி இன்றைக்கு நிர்கதியாக இருக்கிறது திமுக. வடிவேல் விஜயகாந்தை பார்த்து பயந்து இனிமேல் நம்மள அரசியல் களத்தில் தேவையெல்லாம் வாய் விட்டா நம்ம விஜயகாந்த் ரசிகர்களோ தேமுதிமுக தொண்டர்களோ நம்மளை சும்மா விட மாட்டாங்கன்னு சொல்லி ஒரு பய நிலையிலே இருக்கிறதுனால வீட்டில் முடங்கி இருக்கிறார் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. மீண்டும் ஒரு நல்ல நிலையில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.